ஜாக்கெட் தைக்கும் போதுங்க மெயின் துணியோட நம்ம லைனிங் துணி வச்சு தைச்சிக்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி தைச்சி முடிச்சுட்டு இப்போ அதுலேயே நம்ம மார்க் பண்ணியிருப்போம். இப்போ அந்த மார்க்கை வந்து நம்ம எப்படி டக் பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? இங்கே வந்து நம்ம ஏற்கனவே நாச் கட் பண்ணியிருக்கிறோம். அதாவது இந்த கொக்கி சைடு வர்றதுக்கு நம்ம நாச் கட் பண்ணியிருக்கிறோம். அதை வந்து நம்ம தெளிவாக மார்க் பண்ணிக்கலாம், சரிங்களா? சாக் பீஸ் எடுத்து நம்ம எவ்வளோ தூரம் தைக்கணும் அப்படிங்கிறத நம்ம கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுட்டு இப்போ நீங்கள் பிடிச்சி தைக்கும்போது பாருங்கள், இந்த ரெண்டு துணி சேர்ந்து வர மாதிரி இப்படி பிடிச்சிக்கணும். அப்போ உங்களுக்கு வந்து கீழ் துணி சேர்ந்து உங்களுக்கு உள்ளே மடித்து கிடைக்கும். உங்களுக்கு ஒரு துணி மட்டும் தனியாக நிற்காது. இப்போ ரெண்டு துணியும் சேர்ந்து தையல் வரும். இந்த மாதிரி தைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாமே ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கணுங்க. இப்போ அந்த நூலை கட் பண்ணிவிட்டு இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ அடுத்த பாகம் அப்படியே எடுத்துக்கோங்க. இன்னொரு சைடு எடுத்துகிட்டு நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். இதுவும் அப்படித்தான். இப்போ பாருங்கள், ரெண்டு துணி உள்ளே கரெக்டாக இருக்கான்னு நம்ம உள்ளே அதை அழுத்தி விட்டுறலாம். இப்போ அதை தைச்சிட்டு இப்போ இந்த நூலை கட் பண்ணிவிட்டு அப்படியே உல்ட்டா பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு தையல் வரும். அடுத்தது வந்துங்க, இப்போ இந்த டாட்டையும் பிடிச்சோன்னே நம்ம வந்து இது ரெண்டு பக்கமும் கரெக்டாக தைச்சிருக்கிறோமா அப்படின்னு வச்சு செக் பண்ணிக்கலாங்க. ரெண்டும் ஒரே அளவுக்கு வருதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து நம்ம சென்ட்ரு கப் இருக்குது இல்லைங்களா, அதை பிடிக்கணும். இப்போ அது வந்து நீங்கள் மடிக்கும்போது அந்த பாயிண்ட் தெரியாது இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி நல்லா தெரிகிற மாதிரி ரெண்டு சைடு தெரிகிற மாதிரி கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு கீழே தைக்கும்போது அந்த துணி ரெண்டும் ஒரே அளவுக்கு வரணும். அதே மாதிரி தான் உள்ள ரெண்டு துணியும் சேர்ந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு அப்புறம் தையல் போடணும். இப்போ தைச்சிட்டு வந்துட்டுங்க. அடுத்த துணியில் அப்படியே கண்டினியூஸாக தைச்சிக்கலாம். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி கண்டினியூஸாக தைக்கும்போது டைம் சேவ் ஆகுங்க. இப்போ இந்த மிடில் டாட்டும் தைக்கும்போது நம்ம கரெக்டாக கீழே வந்து ஒரே அளவுக்கு வச்சுக்கணும். அதே மாதிரி உள்ளே வந்து ரெண்டு துணி சேர்ந்த மாதிரி வருதான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமா தைக்கணும். இப்போ இதை தைச்சிட்டு நம்ம வந்து நூலை கட் பண்ணிவிட்டு அப்படியே உல்ட்டா பண்ணிக்கலாங்க. உல்ட்டா பண்ணிவிட்டு இன்னொரு தையல் போட்டுட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி நாங்கள் டபுள் டபுள் தையல் போடும்போது ஸ்டிச்சிங் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், பார்க்குறக்கும் நீட்டாக இருக்குங்க. ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்போது நம்ம கையை எப்படியெல்லாம் வச்சு தைக்கணும், அந்த துணி நகராமல் இருக்கிறதுக்கு நம்மெல்லாம் எப்படி பிடிச்சி தைக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கணுங்க. ஒரு ஜாக்கெட் தைச்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன மிஸ்டேக் வரத்தான் செய்யுங்க. அது வந்து நம்ம அதை பிறகு சரி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த டாட் பிடிக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பாயிண்ட்டும் கரெக்டாக வரணும் பார்த்தீங்களா. இது வந்து கரெக்டாக வரணும், ஒன்று மேலே கீழே போகக்கூடாது. இது எல்லாமே நீங்கள் தைக்கும்போது நோட் பண்ணி தைக்கணும். ஏன்னா அது ஒன்று மேலே கீழே போச்சுன்னா நீங்கள் கையை ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு அங்கேயும் மாறுபடும். அதனால் நீங்கள் தைக்கும்போதே அதை பார்த்து கரெக்டாக தைச்சிக்கணும், சரிங்களா?
நான் இது தைக்கும்போது எல்லாத்துக்குமே நான் ரெண்டு ரெண்டு தையலை தான் போட்டு கொடுப்பேங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல க்ரிப்பாக இருக்கும் ப்ளவுஸ் பார்க்குறதுக்கே. கஸ்டமருக்கு நம்ம ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஃபினிஷிங்கில் தான் இருக்குதுங்க. நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொன்றுமே நோட் பண்ணி கவனமாக பார்த்து தைச்சிங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்து பக்காவாக வருங்க. அதனால தான் நம்ம டைம் எடுத்தாலும் கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னு சொன்னாலுமே நீட்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கப் ஷேப்பு எவ்வளோ நீட்டாக வந்திருக்குது பார்த்தீங்களா? பாயிண்டடாக வந்திருக்கு. இந்த வீடியோலிங்க ஒரு ப்ளவுஸ் தைக்கும்போது லைனிங் துணியோட மெயின் துணி வச்சு ஜாயின் பண்ணி அது எப்படி கப்பு வந்து நீட்டாக கொண்டு வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்கள் இதே மாதிரியே ஒரு 4-5 ப்ளவுஸ் கண்டினியூஸாக தைச்சி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்பீடு கிடைக்கும். நீங்கள் கேப் விட்டு விட்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடு கிடைக்காது. மிடில் டாட் பிடிக்கிறதுக்கு 1.25 இன்ச்சிலேருந்து 1.5 இன்ச் வரைக்கும் நம்ம பிடிச்சி தைப்போம். அதனால் என்ன ஆகுதுன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி வந்து வெளியில் நீட்டின மாதிரி இருக்கும். அந்த நீட்டின மாதிரி இருக்கிறது என்ன பண்ணணும்னா நம்ம அப்படியே உள்ள ஒரு முக்கோணம் மாதிரி மடித்து அதையும் ஒரு தையல் போட்டுக்கணும். எதுக்காக இந்த மாதிரி தையல் போடுறதுன்னா நம்ம பட்டி துணி வச்சு தைக்கும்போது தையல் வந்து அந்த டாட் துணி மேலே விழுகக்கூடாதுங்க. விழுந்தால் நம்ம கப்பு ஷேப் வந்து ப்ராப்பராக வராது. அதனால தான் நம்ம வந்து அதை வந்து ட்ரையாங்கிள் மாதிரி முக்கோணம் மாதிரி மடித்து வச்சு தைச்சிக்கிறது. அந்த மாதிரி தைச்சிட்டு இப்போ திருப்பி பாருங்கள், கப்பு எவ்வளோ பாயிண்ட்டாக நிற்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து மடித்து தைச்சிட்டேன். கழுத்து ரெண்டும் கரெக்டாக வச்சு பாருங்கள். இப்போ அப்படியே திருப்பி பாருங்கள், கப்பு பாயிண்ட் வந்து எவ்வளோ பாயிண்டடாக ஷார்ப்பாக நிற்கும். மெயின் துணியோட லைனிங் துணியை அட்டாச் பண்ணி நீங்கள் ஜாக்கெட்டில் ஃப்ரண்ட்டு அதாவது முன் கப்பு தைக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து தைக்கணுங்க. நீங்கள் இந்த ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸோடு விட்டுறாதீங்க. குறைஞ்சது ஒரு 10 ப்ளவுஸாக தைச்சி பாருங்கள். உங்களுக்கு ஸ்பீடும் வரும், அதே மாதிரி தையலும் நீட்டாக வருங்க.